ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிங்க் காக்கட்டாம்பூ எங்கள் அண்ணி வச்சுருக்குறாங்க தோட்டத்தில். பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பூவே நல்லா எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இத்தினூண்டு செடியில் எங்கள் அண்ணி மருந்தடித்து பூ வளர வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, பார்த்து பார்த்து வளர வச்சுருக்குறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, கீழெல்லாம் உதிர்ந்து கிடக்குது. இங்கே பாருங்க, செடி பார்த்தீங்களா? எங்கள் அண்ணி நல்லா செடி நல்லா சுத்தம் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக பார்க்குறீங்களா தோட்டத்தை? இது வந்து பக்கத்தில் மல்லிகைப்பூ நாற்று வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கத்திரிக்காய். எத்தனை கத்திரிக்காய் இருக்குது? ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது பாருங்க. கத்திரிக்காய். இது வந்து ஜாதிப்பூ பார்த்தீங்களா? எங்கள் அண்ணி ஜாதிப்பூ. சின்ன சின்ன தோட்டம் தான், ஆனாலும் எங்கள் அண்ணி எல்லாம் வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா? அடுத்து வல்லாரைக்கீரை வச்சுருக்குறாங்க, வெங்காயம் வச்சுருக்குறாங்க பார்த்துட்டிங்களா? அடுத்து ரோஜா பூ பார்த்தீங்களா? இது கொஞ்சம் இது நல்லா பெருசாக இருந்தது, இந்த டைம் கொஞ்சம் இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபேண்டா கலர். இது நான் அன்றைக்கி ஒரு தடவை சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, எங்கள் அண்ணி பார்த்தாங்கன்னா தலையில் உடனே பறித்து வச்சுக்குவாங்க அப்படின்னு. இருங்க, இது ஒரு செடி. இதுங்க பாருங்கள், மஞ்சள் செடி பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதை இந்த செடியை இந்த பூவை எங்கள் அண்ணி ஒரு டிசைனாக வச்சுருந்தாங்க நேத்திக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. அது என்ன இலைமா? அந்த இலை பேர் என்ன? கிறிஸ்மஸ்ஸு. கிறிஸ்மஸ் டீன்னு சொல்லி இலை வச்சு இந்த பூவை வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. சரிங்களா? அடுத்து தோட்டம் ஃபுல்லாக பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், ரெட் கலரு பார்த்தீங்களா? இவங்க பயங்கரமாக கண்ணை பிரிப்பாங்க இவங்க. இதுக்கு நான் ஒரு பாட்டே போட்டிருந்தேன் இடையில. இவங்க பாருங்கள், சரிங்களா? அடுத்து துளசி. அடுத்து இது வந்து தம்பட்டை அவரங்காய் அப்படின்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, இது வந்து சம்மங்கி, சம்மங்கி பூ. இங்கே பார்த்தீங்களா? மருகு. ஓகே, இங்கே கத்திரி நாற்று. அடுத்து இன்னும் ஃபுல்லாக போயிட்டே இருக்கும். இன்னொரு டைம் இன்னொரு வீடியோ எக்ஸ்ட்ரா போடுறேன்.